விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்க மரத்திலிருந்து வேதாளத்தை பிடித்து கொண்டு வரும்போது அது மறுபடியும் Yasakethu Maharajan கதையை சொல்ல ஆரம்பித்தது. அங்க தேசத்திலே வாரணாபுரத்தை தலைநகராக கொண்டு எசகேது மன்னன் அரசாண்டு வந்தான். அந்த பூலோக வேந்தனுக்கு தீர்க்கதரிசி என்ற மந்திரி ஒருவன் இருந்தான். மன்னன் அந்த புறமே கதி என்று இருந்ததால் நாட்டின் நிர்வாகத்தை எல்லாம் தன் மந்திரி வசமே ஒப்படைத்துவிட்டு சுகபோகங்களை அனுபவிக்கலானான். நாட்டின் நிர்வாக கவலையை இரவும் பகலும் ஏற்று மந்திரி தீர்க்கதரிசி உழைத்து வந்தான்.
மந்திரி தீர்க்கதரிசியோட செயலை பாத்தியா?
எந்த செயல்?
அரசன்தான நாட்டோட நிர்வாகத்தை கவனிக்கணும்.
ஆமாம், அதுக்கு என்ன?
அப்படி நடக்கலையே. அரசனை திசை திருப்பி சுகபோகங்கள்ல ஈடுபடுத்தி தானே எல்லா அதிகாரத்தையும் வச்சிருக்காரே, அதை சொன்ன.
நமக்கு எதுக்கு வம்பு? நாம இப்படி பேசுறதால பிரச்சனை வரப்போகுது. நம்ம வேலையை கவனிக்கலாம்.
மக்கள் பேசுவதைக் கேட்ட நேர்மையாக இருக்கும் மந்திரிக்கு மன வருத்தம் ஏற்பட்டது. தன் மன வருத்தத்தை மனைவியிடம் பகிர்ந்து கொண்டார்.
மேனாவதி, அரசன் போகத்தில் ஆழ்ந்து கிடக்க அவன் வேலையை நான் செய்கிறேன். ஆனால் ஊரிலோ நான் ராஜ்யத்தையே விழுங்கிவிட்டதாக என் மீது பழி சுமத்துகிறார்கள். இந்த பழியிலிருந்து தப்ப வழி என்ன? ஏதாவது சொல்.
நீங்கள் சிறிது காலம் இந்த இடத்தை விட்டு தேசாந்திரியாக வெளிநாடுகளுக்கு போயிருப்பதுதான் நல்லது. அப்போதுதான் உங்களுக்கு இந்த அரசாட்சியின் மீது பதவி மோகம் இல்லை என்ற உண்மை பிறருக்கு தெரியும். அதே சமயம் தாங்கள் ஊரிலே இல்லாத காலத்தில் அரசரும் ராஜ்யபாரத்தை தாமே ஏற்று நிர்வாகிப்பார். சுகபோகத்தின் மீது அவருக்குள்ள மோகமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். தாங்கள் புனித யாத்திரை புறப்பட்டு புண்ணிய தீர்த்தங்களில் நீராட வேண்டும் என்று அரசரிடம் அனுமதி பெற்றுக் கொள்ளுங்கள்.
வாருங்கள் அமைச்சரே.
வணக்கம் மன்னர் பெருமானே. சிறிது காலம் க்ஷேத்திராடனம் சென்று புண்ணிய தீர்த்தங்களில் நீராடிவிட்டு வரலாம் என்றிருக்கிறேன். அதற்கு நீங்கள் அனுமதி அளிக்க வேண்டும்.
வேண்டாம். வீட்டில் இருந்து கொண்டு தான தர்மம் முதலியவைகளை செய்து அந்த புண்ணியத்தை அடைய முடியாதா? இதற்காக புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
அரசே, செல்வத்தால் ஏற்படும் பயனால் அல்லவா தான தர்ம புண்ணியங்களை அடைய முடியும்? ஆனால் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று புனித நீராடுவது நிரந்தரமான புண்ணியத்தை கொடுக்கும். செல்வதை தடுக்காதீர்கள்.
செல்ல வேண்டாம்.
மன்னர் பெருமானே, சூரியன் வானவீதியில் மத்திக்கு வரப்போகிறான். தாங்கள் எழுந்து ஸ்நானம் செய்ய வேண்டிய காலம் கடந்து போகிறது.
வேந்தனும் எழுந்து நீராடச் சென்றான்.
மந்திரியோ வாய் பேசாமல் அரசனுக்கு வணங்கிவிட்டு தன் வீடு திரும்பினான். பிறகு மந்திரி யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக புறப்பட்டு விட்டான். தனியாக அவன் கொஞ்சமும் களைப்பு இல்லாமல் நாடு நாடாக சுற்றி அநேக புண்ணிய ஸ்தலங்களை தரிசித்து கடைசியாக பவுண்ட்ர நாட்டை அடைந்தான். அங்கே உள்ள சிவன் கோவிலுக்கு போய் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு அதன் பிரகாரத்தில் உட்கார்ந்து விட்டான் மந்திரி தீர்க்கதரிசி. அவ்வூரில் நிதிதத்தன் என்ற வியாபாரி ஒருவன் இருந்தான். சுவாமி தரிசனத்திற்காக அவன் கோவிலுக்கு வந்தான்.
தாங்கள் யார்? எங்கிருந்து வருகிறீர்கள்? எங்கே போகிறீர்கள்?
தீர்க்கதரிசி என்பது என் பெயர். நான் அங்க தேசத்திலிருந்து க்ஷேத்ராடனம் செய்ய வந்திருக்கிறேன். தாங்கள் யார்?
நான் நிதிதத்தன், வியாபாரி. மிகவும் களைப்பாக இருக்கிறீர்கள். என் வீட்டிற்கு வந்து நீராடி சாப்பிட்டு களைப்பு நீங்கிய பிறகு நீங்கள் விரும்பும் இடத்திற்கு செல்லலாம். புண்ணியம் சேர்க்கும் உங்களுக்கு ஒருவேளை அன்னமிட்டால் எனக்கும் புண்ணியம் சேருமே. அவசியம் வாருங்கள்.
நிதிதத்தன் தீர்க்கதரிசியை தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்று சாப்பிட ஆகாரமும் கொடுத்து இளைப்பாறச் சொன்னான்.
நான் வியாபார விஷயமாக ஸ்வர்ணத்தீவுக்கு புறப்படப் போகிறேன். நான் திரும்பி வரும் வரையில் நீங்கள் என் வீட்டில் தங்கி இளைப்பாருங்கள். நான் திரும்பி வந்த பிறகு நீங்கள் புறப்பட்டு போகலாம்.
ஐயா, அப்படியானால் நான் மட்டும் இங்கிருப்பானேன்? உங்களுக்கு ஆக்ஷேபனை இல்லை என்றால் நானும் உங்களுடன் வருகிறேன்.
சரி, உங்கள் விருப்பம். நாளை காலை நாம் ஸ்வர்ணத்தீவுக்கு பயணமாகிறோம்.
நிதிதத்தனோடு அந்த தீவில் சிறிது காலம் தங்கியிருந்துவிட்டு திரும்பவும் அவனுடனே புறப்பட்டு மந்திரி ஊர் திரும்பினான். அவ்விதம் வரும்போது வழியில் நடுக்கடலில் திடீரென்று ஒரு அலை மிகவும் உயரக் கிளம்பியதைக் கண்டான். உடனே கடலிலிருந்து கற்பக விருட்சம் தோன்றியது. அதன் கிளைகள் எல்லாம் பொன்னால் ஆனவை. அதன் பழங்கள் முத்தும் பவழமுமாக நிறைந்திருந்தன.
அந்த அதிசய மோகினி யாராக இருக்க முடியும்?
தீர்க்கதரிசி, இந்த மாயாமோகினி பெண் இதே இடத்தில் இம்மாதிரியே எப்போதும் தோன்றி மறைவது வழக்கம். இந்த காட்சி உங்களுக்கு புதிதாக இருக்கிறது.
மந்திரியின் பிரமிப்பு நீங்கவில்லை. கப்பல் கரையை அடைந்ததும் மந்திரி நிதிதத்தனிடம் விடை பெற்றான்.
இதுவரையில் உங்கள் கவனிப்பில் அருமையான விருந்தோம்பலில் என் தொழிலை மறந்துவிட்டேன். இனி நான் என் சொந்த ஊர் திரும்ப நீங்கள் அனுமதிக்க வேண்டும்.
நீங்கள் எங்களுடன் தங்கியது எங்களுக்கு பெருமையாக இருந்தது. உங்கள் தோரணையை பார்த்தால் நீங்கள் பெரிய பதவியில் இருப்பவர் போல் தோன்றுகிறது. இதுவரை அது பற்றி நீங்கள் சொல்லவில்லை. பரவாயில்லை. உங்கள் பணி சிறக்க என் வாழ்த்துக்கள்.
தீர்க்கதரிசி நிதிதத்தனிடம் விடைபெற்று ஊர் திரும்பினான். மந்திரி ஊர் திரும்புவதைக் கண்டு காவலர்கள் மன்னனிடம் தெரிவித்தார்கள்.
அமைச்சரே, ராஜ்ய பாரத்தை என் தலை மீது சுமத்தி என்னை தவித்து வாட விட்டுவிட்டு உம் உடலையும் துன்புறுத்திக் கொண்டு நாடோடியாக ஊர் சுற்ற உமக்கு எப்படித்தான் மனம் வந்தது? திடீரென்று என்னை விட்டு க்ஷேத்ராடனம் போனீரே, எந்த ஊர்களுக்கெல்லாம் சென்றீர்? என்ன அதிசயங்களையெல்லாம் கண்டீர்? அவற்றை சொல்ல வேண்டும்.
மந்திரியும் தான் ஸ்வர்ணத்தீவிற்கு போய் வந்தது உள்பட எல்லாவற்றையும் ஒன்று விடாமல் மன்னனுக்கு கூறலானான். அதனால் கடலில் தான் கண்ட அதிசய காட்சியையும் நடுக்கடலில் கற்பக விருட்சம் கிளம்பியதையும் அதன் கிளையிலே மூ உலகமும் பிரமிக்கத்தக்க அதிசய மோகினி அதில் அமர்ந்திருந்ததையும் மந்திரி சொல்ல நேர்ந்தது.
நான் அந்த அதிசய மோகினியை பார்க்க வேண்டும். நீர் சொன்ன வழியிலே போய் பார்க்கிறேன். நீர் என்னை தடை செய்யக்கூடாது. என்னை தொடர்ந்தும் வரக்கூடாது. நான் இல்லாத காலத்தில் இந்த ராஜ்யத்தை நீர்தான் கவனித்து ஆண்டு வர வேண்டும். இது என் ஆணை.
அன்றைய இரவே ஒரு துறவி போல வேடம் பூண்டு கிளம்பினான். அங்கே லக்ஷ்மிதத்தன் என்னும் வணிகர் தலைவனை கண்டான். அவன் ஸ்வர்ணத்தீவுக்கு புறப்பட தயாராக இருந்தான். அவனும் வியாபாரியுடன் கடற்பிரயாணம் செய்ய ஆரம்பித்தான். கப்பல் நடுக்கடலை அடைந்தபோது கடல் நீரிலிருந்து பிரம்மாண்டமான கற்பக விருட்சம் கிளம்பியது. அதன் மீது அந்த அதிசய மோகினியும் அமர்ந்திருந்தாள். பார்த்து கொண்டிருக்கும் போதே விருட்சத்துடன் அந்த அதிசய மங்கை கடலில் மறைந்தாள். அதைக் கண்ட அரசனும் அவளை தொடர்ந்து கடலில் குதித்து விட்டான். எதிர்பாராமல் நிகழ்ந்த இந்த சம்பவத்தைக் கண்ட வியாபாரியான லக்ஷ்மிதத்தன் அரசன் கடலில் மூழ்கிவிட்டதாகவே கருதினான்.
அவசரப்பட்டு எதையும் செய்யாதே. அவன் கடலில் குதித்தாலும் உயிர் துறக்கவில்லை. அங்க தேசத்து அரசனான யசுகேது ஆவான். முன் பிறவியில் தன் மனைவியாக இருந்த மாய கன்னிகையை அடைவதற்காகவே இவன் வந்திருக்கிறான். அவளை அடைந்தவுடன் தன் தேசம் திரும்பி விடுவான்.
கடலில் குதித்த யசகேது மன்னன் தன் எதிரே அழகிய நகரம் ஒன்று தோன்றுவதைக் கண்டு பிரமித்தான். அரசன் ஒவ்வொரு மாளிகையாக நுழைந்து நுழைந்து பார்த்தான். அந்த மாளிகையில் எல்லா செல்வங்களும் நிறைந்திருந்தன. திடீரென்று அந்த அதிசய மோகினி தோன்றினாள்.
தாங்கள் யார்? இந்த பாதாள லோகத்திற்கு தாங்கள் வந்த காரணம் யாது?
நான் அங்க தேசத்து அரசன் யசக்கேது. தினந்தோறும் கடலில் இந்த இடத்திலே உன்னை காணலாம் என என் நண்பன் ஒருவன் சொல்லக் கேட்டேன். உன்னை பார்க்க விரும்பி என் நாட்டையும் துறந்து உன்னை கண்டு உன்னை அடைய பின்தொடர்ந்து வந்தேன். இனி நீ யார் என்பதைச் சொல்.
வித்யாதரர்களுக்கு மிருங்கசேனா என்ற தலைவன் ஒருவன் இருக்கிறார். நான் அவருடைய குமாரத்தி மிருங்காவதி என்று பெயர். என் பிதா ஏதோ ஒரு காரணத்தால் என்னை இந்நகரத்திலே தனியாக விட்டுவிட்டு தம் குடிப்படைகளோடு ஏதோ ஒரு இடத்திற்கு போய்விட்டார். ஆகவே பிறர் துணையின்றி இருக்கும் நான் என் தனிமையின் வருத்தத்தை போக்க கடலிலிருந்து எந்திரத்தால் ஆன கற்பக விருட்சத்தில் வெளிப்பட்டு யாழில் என் சோகத்தை வெளிப்படுத்துகிறேன்.
உன் தனிமையையும் சோகத்தையும் போக்க நான் தயாராக இருக்கிறேன். என்னை மணக்க உனக்கு சம்மதமா?
பாராளும் அரசரை கேட்கும்போது மறுக்கவா முடியும்? ஒரே ஒரு நிபந்தனையுடன் ஒத்துக்கொள்கிறேன்.
நீ சம்மதித்ததே எனக்கு மகிழ்ச்சி. நிபந்தனை என்னவென்று சொல்.
மாதத்திலே 4 நாள் சுக்லபக்ஷம், கிருஷ்ணபக்ஷம். அந்த நாட்களிலே நான் எங்கே போனாலும் தாங்கள் அதை பற்றி என்னிடம் கேட்கக்கூடாது. நான் போகக்கூடாது என்று தடுக்கவும் கூடாது. இதற்கு காரணம் இருக்கிறது.
உன் நிபந்தனையை ஏற்றுக்கொள்கிறேன்.
அரசனும் அந்த கன்னியும் காந்தர்வ முறைப்படி திருமணம் செய்து கொண்டனர். யசகேது மன்னன் மிருங்காவதியுடன் சந்தோஷமாக இருந்து வரும் காலத்தில் கிருஷ்ண பட்சத்து சதுர்தசி வந்தது.
மன்னா, இன்று கிருஷ்ண பக்ஷத்து சதுர்த்தசி. நான் முன்னே தெரிவித்துள்ளபடி ஒரு முக்கியமான விஷயமாக நான் ஏதோ ஒரு இடத்துக்கு போக வேண்டும். நீங்கள் இங்கே இருங்கள். பளிங்கு கல்லாலான அந்த மண்டபத்தில் மட்டும் நுழைய வேண்டாம். அவ்விதம் செய்தால் தாங்கள் குளத்தில் முழுகி உங்கள் சொந்த ஊருக்கு போய் சேர்ந்து விடுவீர்கள்.
உன் விருப்பப்படியே நடந்து கொள்கிறேன்.
மிருங்காவதி அவனிடம் விடை பெற்றுக் கொண்டு பாதாள நகரத்தை விட்டு வெளியேறினாள். அவள் வெளியேறிய ரகசியம் என்னவென்பதை அறிய விரும்பிய அரசனும் மறைவாக அவளை பின்தொடர்ந்து சென்றான்.
பயங்கர உருவத்துடன் ஜலதுஷ்டன் ஒருவன் வருவதை அரசன் கண்டான். அவன் கோரமாக கூச்சலிட்டுக் கொண்டு அப்படியே மிருங்காவதி மீது பாய்ந்து விழுங்கிவிட்டான். இதைக் கண்ட அரசன் தன் வாளை உருவி அவன் தலையை வெட்டிவிட்டான். ஜலதுஷ்டனின் வயிற்றை கிழித்துக் கொண்டு மிருங்காவதி வெளியே வந்தாள். அரசன் முன் நின்றாள்.
மிருங்காவதி, என்ன இதெல்லாம்? கனவா நனவா? எல்லாம் அதிசயத்தினுள் அதிசயமாயிருக்கிறதே.
இது கனவு அல்ல, மாயத் தோற்றமும் அல்ல. நான் உபவாச விரதமிருந்து வரும் வரை அகோர பசியுடன் காத்திருந்த என் தந்தைக்கு கோபம் வந்துவிட்டது. என் தவறை உணர்ந்து தலையை தொங்கவிட்டு அவர் முன் நின்றேன். விதிவசத்தால் என் மீதிருந்த அன்பையும் மீறி சபிக்கலானார்.
உன்னுடைய அலட்சியத்தாலும் அகந்தையாலும் இன்றைக்கு பசி என்னை விழுங்க, அதனால் நான் தவிக்க நேர்ந்தது. நகரத்திற்கு வெளியே சிவபூஜைக்காக நீ போகும்போது உன்னை கிருதாந்த சந்திராசன் எனும் ஜலதுஷ்டன் விழுங்கி விடுவான். உன்னை அவன் விழுங்கும்போது வலியும் தோன்றாது. இந்த நகரத்தில் மனித சஞ்சாரமற்று போய் நீ இதிலே தன்னந்தனியாகவே கிடந்து வாட வேண்டும்.
இப்படி என் தந்தை சாபம் கொடுத்தவுடன் நான் அவரை வணங்கி சமாதானப்படுத்த முயன்றேன். சாப விமோச்சனம் கேட்டேன். சாபத்திற்கு விமோச்சனம் சொல்லிவிட்டு என் தந்தை நிஷத மலை பிரதேசத்துக்கு சென்று விட்டார். இப்போது சாப விமோச்சனம் உண்டாகிவிட்டதால் நான் திரும்பவும் என் தகப்பனாரை காண வேண்டும். நீங்கள் விரும்பினால் இங்கேயே இருங்கள், இல்லையேல் உங்கள் ஊருக்கு செல்லலாம்.
மிருங்காவதி, என்னால் உன் சாபம் நீங்கியது குறித்து மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் 7 நாட்களுக்கு நீ இங்கேயே தங்கியிரு. இந்த ஒரு வரத்தை மட்டும் நீ எனக்கு கொடு. உன்னை திடீரென்று பிரிந்துவிட என்னால் முடியவில்லை.
மிருங்காவதி அவனுடைய வேண்டுகோளை ஏற்றாள். 6 நாட்கள் தோட்டத்திலும் தடாகத்திலும் விளையாடி பொழுதை கழித்தனர். 7ஆம் நாள் எசகேது மன்னன் தந்திரமாக மிருங்காவதிக்கு ஆசை காட்டி பூலோகத்திற்குச் செல்லும் ரகசிய சுரங்கமுள்ள பளிங்கு மண்டபத்திற்கு அவளை அழைத்துச் சென்றான்.
அடுத்த கணமே அவன் மிருங்காவதியுடன் தன் நகரத்தின் தோட்டத்தில் உள்ள தடாகத்திலிருந்து வெளிக்கிளம்பினான். மன்னன் தேவகன்னிகை போன்ற ஒருத்தியுடன் தடாகத்திலிருந்து கிளம்பியதைக் கண்ட தோட்டக்காரர்கள் மந்திரியாரிடம் ஓடிச் சென்று தெரிவித்தார்கள். அரசனையும் வித்யாதர மங்கையையும் வரவேற்று அரண்மனைக்கு அழைத்துச் சென்றார்கள்.
நான் நீண்ட நாள் தங்கிவிட்டேன். அதனால் எங்கள் வித்தை மறந்துவிட்டது. நான் தேவலோகம் பறந்து செல்லும் சக்தியை இழந்து விட்டேன்.
ஆஹா, அது என் பாக்கியம். நீ என்னுடன் நிரந்தரமாக தங்கிவிடுவாய். நீ தங்குவதற்கு புதிய மாளிகையை நிர்மாணிக்கப் போகிறேன். நாம் நம் வாழ்நாளை அங்கே கழிக்கலாம்.
இதைக் கண்ட மந்திரி தீர்க்கதரிசி வீடு திரும்பி இரவு படுக்கையில் படுத்திருக்கையில் திடீரென்று மனமுடைந்து இறந்து விட்டான்.
மன்னா, கதை கேட்டியா? தன் மன்னர் பெருமான் மனம் முடித்து திரும்பி வரும்போது மந்திரி திடீரென மனமுடைந்து இறந்து போவானேன்?
மந்திரி மிகவும் நேர்மையானவன். ராஜ்யபாரத்தை மறந்து கிடந்த மன்னன் இப்போது தேவகன்னிகை ஒருத்தியை அடைந்து விட்டதால் ராஜ்யம் என்னாகுமோ என்ற ஏக்கத்தாலேயே மந்திரி மனம் பிளந்து மாண்டு போனான்.
வேதாளம் கூறிய புதிர்கதைகளை பார்த்தோம். வேதாளத்தின் புதிர் கேள்விகளுக்கு விக்ரமாதித்தனின் கூர்மையான அறிவால் அதற்கு பதில் சொன்னதையும் பார்த்தோம். ஆச்சரியமான கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம்.